அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தின வண்ணமாக மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். tamil மக்களுடைய அரசியல் என்று வருகிற போது அவருடைய சரித்திரம் மக்களுடைய அரசியல் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்தது, எந்த விதத்திலையும் பிரிக்க முடியாதது. எங்களுடைய நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்ததாக சொல்லப்பட்ட 48ஆம் ஆண்டுக்கு பிறகு என்ன விதமாக தமிழர் அரசியல் நகர்ந்து வந்தது என்பதற்கு அவருடைய வாழ்க்கையே அதனோடு இணைந்த சரித்திரமாக இருக்கிறது. 60ஆம் ஆண்டுகளிலே சத்தியாகிரக போராட்டங்களினூடாக அரசியலுக்குள்ளே வந்தவர் 70களிலே முதலாவது அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது, குடியரசு அரசியலமைப்பு என்று சொல்லி உருவாக்கின போது, அதிலே tamil மக்கள் தேசிய வாழ்க்கையிலே இருந்து வெளியே தூக்கி எறியப்பட்டார்கள். அந்த காலங்களிலெல்லாம் அதை முற்றாக நிராகரித்து அதற்கெதிராக போராட்டம் நடத்திய இளைஞர்களிலே முதன்மையானவர்களிலே ஒருவராக இருந்தார். எனக்கு நினைவு தெரிந்த நாட்களிலே இருந்து அவர்களுடைய பேர் தான், மூவருடைய பேர் காசி ஆனந்தன், வண்ணை ஆனந்தன், மாவை சேனாதிராஜா. இந்த மூன்று பேரும் பேரும் ஒலிக்காத நாள் கிடையாது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சுதந்திரன் பத்திரிகை வெளிவருகிற போது அவர்களுடைய பெயர், அவர்கள் சிறையிலே வாடிக்கொண்டிருந்தார்கள். 4.5 வருடம் அந்த தடவையிலே 42 tamil இளைஞர்கள் எந்தவித குற்றச்சாட்டும் இல்லாமல், நாங்கள் இன்றைக்கு அரசியல் கைதிகளை பற்றி சொல்லுகிறோம், அரசியல் கைதிகளாக, வெறுமனே அரசியல் கைதிகளாக எந்த குற்றச்சாட்டும் இல்லாமல் அடைத்து வைக்கப்பட்டிருந்த காலம். 76ஆம் ஆண்டு அணிசேரா நாடுகளுடைய உச்சி மாநாடு வர இருந்த வேளையிலே அனைவரும் அவர்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்த காலத்தை நினைத்து பார்க்கிறேன். சுதந்திரன் பத்திரிகையிலே 42 மெழுகுதிரிகள் எரிந்து உருகிக்கிற படம் இன்னமும் ஒரு சிறப்புதலாக வெளிவந்தது ஞாபகம் இருக்கிறது. 5 பேர் தலைவர்கள் அவர்களிலே, அவர்கள் இணங்கினால்தான் உண்ணாவிரதம் கைவிடப்படும் என்று தீர்மானித்த காரணத்தினாலே 5 பேரையும் வெவ்வேறு சிறைச்சாலைகளுக்கு மாற்றிவிட்டார்கள். மாவை அண்ணன் போகம்பரை சிறைச்சாலையிலே அவர்கள் ஒருவரோடொருவர் பேச முடியவில்லை. மற்றவர்கள் 4 பேரும் கால கிரமத்திலே அவர்களுக்கு உணவூட்டி ஊசி செலுத்தி அவர்களை நிமிர வைத்து விட்டார்கள். மாவையண்ணன் தான் மிக கூடிய காலம் உண்ணாவிரத்தை கைவிடாமல் தொடர்ந்து பிடித்தவர். அதுக்கு பிறகுதான் அவர்கள் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள். அவர்கள் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் வந்த அந்த ஒரு சரித்திரம் ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு புகையிரத நிலையத்திலேயும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு. இங்கே வந்து சேர்ந்த போது அவருடைய ஷர்ட் முழுவதும் இரத்தத்தினாலே தோய்ந்திருந்தது என்றால் இரத்த பொட்டு வைத்து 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 முழுவதும் இரத்தத்தினாலே தோய்ந்திருந்தது. இதெல்லாம் எங்களுடைய tamil தேசிய அரசியல் வாழ்க்கையிலே அடிப்படையான அத்திவாரமாக இருக்கிற விஷயங்கள். மாவையண்ணன் எங்களுடைய tamil தேசிய அரசியலுக்கு ஒரு அத்திவார கல்லாக இருக்கிறார். இன்றைய சூழ்நிலையிலிருந்து பார்த்தால் அந்த அத்திவாரத்தினுடைய ஒரு மூளைக்கல்லாக அவரை நாங்கள் காணலாம். தமிழரசு கட்சியினுடைய தலைமையை அவர் எடுத்தார், அதனை பாதுகாத்தார். தமிழரசு கட்சி தமிழர் விடுதலை கூட்டணியோடு இரண்டர கலந்திருந்த காரணத்தினாலே தேர்தலிலே போட்டியிடவில்லை. அது ஒரு புறந்தள்ளி வைக்கப்பட்டதாக இருந்தாலும் கூட அந்த கட்சியை பாதுகாத்து வைத்திருந்தார். அதனால்தான் 2003ஆம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணிக்கு ஒரு பிரச்சனை வந்தபோது அந்த வேளையிலே தமிழர் விடுதலை கூட்டணி சார்பாக நான் நீதிமன்றத்திலே ஆஜராகி இருந்தேன். தேர்தலிலே முகம் கொடுக்க முடியாத சூழ்நிலை 2004ஆம் ஆண்டு தேர்தலிலே வந்தபோது மாவையண்ணன் தமிழரசு கட்சியை பாதுகாத்து வைத்திருந்த காரணத்தினாலே உடனடியாக தமிழரசு கட்சியுடைய சின்னத்திலே tamil தேசிய கூட்டமைப்பு போட்டியிடக்கூடியதாக இருந்தது.
அந்த வகையில் அவர்